சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அஷ்டமி நவமியில நல்ல காரியங்களை நம்ம தவிர்க்கிறது ஏன், இதை பத்தி தான் பார்க்க போறோம். தீட்சை பெறுறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, ஹோமங்கள், இந்த மாதிரி தெய்வீக காரியங்களுக்கு அஷ்டமி திதி உகந்த நாள். அஷ்டமி திதி கிருஷ்ணர் பிறந்த திதி, நவமி திதி ராமர் பிறந்த திதி. இருந்தாலும் இந்த திதிகள்ல எந்த நல்ல காரியங்களையும் யாரும் தொடங்குறது கிடையாது. அதோட கரிநாள் அப்படின்ற நாள்லையும் நல்ல காரியங்கள் செய்யப்படுறது இல்ல. இந்த 3 தினங்கள்லையும் தொடங்குற காரியங்கள் விரைவில் முடிவுக்கு வராது, தொடர்ந்துகிட்டே தான் போகும்னு சொல்றாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல அஷ்டமி திதியை பத்தி பார்த்துருவோம். கோகுல அஷ்டமி திதியில தான் கிருஷ்ணர் அவதரிச்சாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் அந்த திதியில பிறந்த காரணத்தினாலதான் அவர் எண்ணற்ற கஷ்டங்களையும் அனுபவிச்சாரு. கிருஷ்ணர் அவதார புருஷன் அப்படின்றதுனால அது எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டாரு. இறுதியில வெற்றியும் பெற்றுட்டாரு. அதனாலதான் அஷ்டமி திதிகள்ல சுப காரியங்களான திருமணம், வீடு குடி போகிறது, சொத்துக்கள் வாங்குறது, இது எல்லாத்தையும் தவிர்க்கணும். அதனால தீட்சை பெறுறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, ஹோமங்கள், இந்த மாதிரி தெய்வீக காரியங்களுக்கு எல்லாமே இது உகந்த நாள் தான். குறிப்பா செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்டை, எதிரிகள் மேல வழக்கு தொடுக்க, போர் தொடுக்கிறது, இந்த மாதிரி செயல்களுக்கு அஷ்டமி திதி எல்லாமே ஏற்றதுதான். அடுத்ததா நவமி. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9வது நாள் தான் நவமி. இந்த திதியில தான் ராமபிரான் அவதரிச்சாரு. அவர் அரியணை ஏற்க இருந்த நேரத்துல காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை வந்தது. அது மட்டும் இல்லாம சீதையையும் பிரிஞ்சு அவர் பட்ட துயரங்கள் சொல்லுக்கே அடங்காதவை. இது காரணமாகவும் நவமி திதியை பலரும் நல்ல காரியங்கள் செய்ய தவிர்க்கிறாங்க. ஆனா இந்த திதியும் தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாள் தான். பொதுவா அஷ்டமி நவமி நாட்கள்ல செய்யற காரியம் இழுபறியாவே இருக்கும். அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களையும் தோற்றுவிக்கும். அடுத்ததா கரிநாளை பத்தி பார்ப்போம். பொதுவா கரிநாள் அன்னைக்கு நல்ல காரியங்களை தொடங்கணும்னா அது விருத்தியை தராதுன்னு சொல்லுவாங்க. இனி தொடரக்கூடாதுன்னு நாம நினைக்கிற காரியங்களை இந்த கரிநாள்ல செய்யலாம். குறிப்பா கடனை திருப்பி செலுத்துறது. இந்த கரிநாள்ல கடனை அடைச்சிங்கன்னா மறுபடியும் கடன் வாங்குற நிலை வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.